தூத்துக்குடி சுப்பையா முதலியார்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயசெல்வன். வழக்கறிஞரான இவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு டாடா நிறுவனத்தில் சுமார் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தி சொகுசு காரை புதிதாக வாங்கியுள்ளார். இந்த சொகுசு காரை தனது வீட்டின் முன்பு நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டு தேதிகளில் பெய்த பெருமழை மற்றும் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக மாநகர் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்த வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதில் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் சேதமாகின. இதில் வழக்கறிஞர் ஜெயசெல்வனின் காரும் பழுதாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் எட்டையாபுரம் சாலையில் அமைந்துள்ள டாடா நிறுவனத்தின் கார் பழுது நீக்கும் நிறுவனமான டாடா மோட்டார்ஸ் டெரிக் நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு தனது கார் மழைநீரில் பகுதியளவு மூழ்கியுள்ளது. எனவே இதை சர்வீஸ் செய்து தர ஆட்களை அனுப்புமாறு கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து டாடா மோட்டார்ஸ் டெரிக் நிறுவனம் கார் சர்வீஸ் செய்யும் ஊழியர்கள் வந்து காரை பார்த்த பின்பு தண்ணீர் லேசாக காரின் இன்ஜினில் இருந்துள்ள நிலையில் காரை சாவி போட்டு இயக்கினால் முற்றிலுமாக கார் பழுதாகிவிடும் என்பதை தெரிந்தும் தவறான முறையில் காரை சாவி போட்டு ஆன் செய்து இயக்கியுள்ளனர். இந்நிலையில் கார் நூறு மீட்டர் தூரம் சென்ற நிலையில் பழுதாகி நின்றதுடன் முற்றிலும் சேதமாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து கார் சர்வீஸ் நிறுவனத்திற்கு மற்றும் டாடா நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு ஜெயசெல்வன் பேசியுள்ளார். எந்தவித பொறுப்பான பதில்களும் அளிக்காத நிலையில் காருக்குரிய முழு இன்சூரன்ஸ் தொகை கட்டிய நிலையில் அதற்கான பணம் பதினாறு லட்சம் ரூபாய் மட்டும் கிடைத்துள்ளது. கார் வாங்கி மூன்று மாதங்களே ஆன நிலையில் கார் சர்வீஸ் நிறுவனம் முறையாக சர்வீஸ் செய்யாததால் கார் பழுதாகி முற்றிலும் சேதமானதால் தனக்கு சுமார் ஆறு லட்சம் ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதை கார் சர்வீஸ் நிறுவனம் உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுள்ளார். ஆனால் கார் சர்வீஸ் நிறுவன மேலாளர் இதற்கு தாங்கள் பொறுப்பில்லை என்று பொறுப்பற்ற முறையில் பதில் கூறி உள்ளனர். இதைத் தொடர்ந்து கார் நிறுவனத்தை நேரடியாக சென்று அணுகிய ஜெயசெல்வன் தனக்கு உரிய இழப்பீடு தர வேண்டும் என்றும் இந்த டாடா டெரி சர்வீஸ் நிறுவனம் இதுபோன்று தொடர்ந்து பல்வேறு நபர்களிடம் மோசடியில் ஈடுபட்டு வருகிறது என தெரிவித்தார். மேலும் இந்த கார் சர்வீஸ் நிறுவனம் மீது நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்து டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் மற்றும் மற்றொரு மேலாளரிடம் கேட்டபோது இந்த சம்பவம் தங்களுக்கு தெரியாது, தெரிந்திருந்தால் உடனடியாக அவருக்கு தேவையான உதவிகளை செய்திருப்போம் என அவர் தெரிவித்தார்.
செல்வன், நாங்கள் தூத்துக்குடியில் சுப்பையாமலாபுரம் ரெண்டாவது தெரு இதில் வசிச்சிட்ருக்குறோம். எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஃப்ளட்டு மூலமாக டிசம்பர் மாதம் பெரிய மழை, அந்த ஃப்ளட்டுனால எங்கள் கார் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. லைட்டாக தண்ணி இருந்தது. அதனால் நாங்கள் அங்கே உள்ள டீலர் வந்து நம்ம டெரிக் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணோம். அங்கேருந்து ரெண்டு பேரும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நூறு மீட்ரு ஓட்டிட்டாங்க. இந்த ஓட்டினதுனால வண்டி இப்போ சிவியர் டேமேஜ் ஆகி எங்களுக்கு வந்து புது வண்டி வண்டி வாங்கி ரெண்டு மாதம் தான் ஆகுது. சிவியர் டேமேஜ் ஆனதுனால எங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸ் வந்து அந்த ஐடிவி வேல்யூ தான் தரான். இதனால் எங்களுக்கு ஆறு லட்ச ரூபா லாஸு. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த டெரிக்கோட ஸ்கில்ஃபுல்லான பர்சன் இவங்ககிட்ட இல்லை. இதை வச்சுட்டு எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இங்கே நடக்குது. நிறைய பேர்த்துக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இந்த கம்ப்ளைண்ட்ஸில் இருக்குது. பட் டெரிக்டை நாங்கள் எவ்வளோ அப்ரோச் பண்ணாலும் இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. இதை பற்றி நாங்கள் டாட்டாட்ட க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த டாட்டாலேருந்து என்ன சொல்கிறாங்க, டெரிக்கோட ஓனர் நம்பர் கொடுக்குறாங்க. அவர்கிட்ட பேசுனால் அவர் ரெஸ்பாண்டே இல்லை. ஆயிரம் ஃபோன் அடிச்சிட்டோம், யாருமே எங்கள் ஃபோனுக்கு ரெஸ்பாண்ட் இல்லை, நோ ரெஸ்பான்ஸு. இந்த மாதிரி எங்கள் கஸ்டமர் ஃப்ளட்டில் ஆல்ரெடி நாங்கள் மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு ஏகப்பட்ட இதை நாங்கள் இழந்துட்டுருக்கோம். அதை ட அந்த நேரத்தில் இவங்க வேறு இப்படி காசை எங்களுக்கு லாஸ் பண்ணி விட்டால் நாங்களாம் எங்கே போகிறது? கவர்மெண்ட்டும் இந்த டாட்டா மோட்டார்ஸ்க்கு இது மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து நல்ல ப்ராப்பரான ஒரு குவாலிஃபைடான டீலர்ஸை நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you.
Sir, இல்லை, இப்போ வண்டி வாங்கி நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சு. வெறும் புது வண்டி,
ஃபுல் இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ்
வண்டியோட ரேட்டு எவ்வளவு, எவ்வளோ
ஃபுல்
கொடுப்பாங்களா?
தாரேங்கிறாங்க?
இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி வாங்கும்போது இந்த ஆர்டிஐன்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படி அது அது வெறும் எழுநூற்றம்பது ரூபா தான். அது எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா எங்களுக்கு இப்போ ஃபுல் காசு கிடச்சிருக்கும். இப்போ இந்த ஆர்டிஐ பற்றி நமக்கு கஸ்டமருக்கு தெரியாது. இதை வந்து அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அந்த எழுநூற்றம்பது ரூபா நாங்கள் பே பண்ணலை, ஆர்டிஐ நாங்கள் பண்ணலை. அதனால் இருபத்தோரு லட்சத்துக்கு பதினாறு லட்சம் தான் தராங்க. ஸோ மீதி உள்ள அஞ்சு லட்சம் ப்ளஸ் நம்பர் எல்லாமே எங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சு. நான் மட்டும் இல்லை, இதை மாதிரி ஏகப்பட்ட லாஸ் இருக்குது. செகண்டு, வண்டியை ஒழுங்காகவே இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்றாங்க. வண்டி வந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, இருபது லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் கொடுத்துட்றாங்க. டெரிக்கு இருபது லட்ச ரூபா எஸ்டிமேட் கொடுத்தா இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன செய்வான், டோட்டல் லாஸ்ன்றுவான். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை நடக்குது. அவங்க ஒழுங்காக அசஸ் பண்ணால் மேபி ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை இந்த வே இந்த வேலையை முடிக்கலாம். இப்போ டோட்டல் லாஸ் ஆகி எங்கள் என்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தயவுசெய்து டாடா மோட்டார்ஸ் வந்து இதை கன்சிடர் பண்ணி கன்சியூமர் கோர்ட்டில் நாங்கள் இப்போ ஃபைல் பண்ணலான்னு இருக்கோம்.
இதை கன்சியூமர் எதுவும் முறையிட.
மொதல் மீடியாவில் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அடுத்த ஸ்டேஜ் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்ந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சேர்ந்து பெட்டிஷன், மொத்த பெட்டிஷனாக போய் நாங்கள் இதில் கன்சியூமர் கோர்ட்டில் போய் நாங்கள் கொடுக்க போகிறோம், ஃபைல் பண்ண போகிறோம்.
சார்.
என் பேர் ஜெயசெல்வன்.